அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ராகி புட்டு தான் செஞ்சேன். மதியானத்துக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், அவியல், பொரியல் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான காய் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு கோஸ் பொரியலும் அவியலும் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு கோஸை துருவி வச்சுட்டு அவியலுக்கு காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். சாம்பாருக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சாம்பார். ஃபஸ்ட்டு கோஸ் பொரியல் பண்ணிடுறேன். ஒரு கடாய் காய வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச கோஸ் போட்டுக்கோங்க. கோஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொரியலுக்கு வெங்காயம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, வதங்கணும்னு அவசியம் இல்லை. உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் பொரியலுக்கு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுடுங்க. கோஸ் வந்து பொதுவாகவே டக்குன்னு வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. மீன்வேல் நான் சாம்பாருக்கு பருப்பை வேக வைக்கிறேன். அவியலுக்கு காய் எல்லாமே அலசிட்டு அப்படியே பாத்திரத்தில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சள், உப்பு போட்டு காய் வேக வைக்கணும். அவியல் வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவியல் வந்து நான் மோஸ்ட்லி தாளிக்க மாட்டேன். ஒரு சிலவங்க தாளிக்கவும் செய்வாங்க. ஸோ கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் போட்டு மூடி போட்டு வேக வச்சிடுறேன். ஒரு பக்கம் பருப்பு வந்துருச்சு, கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. காய் வந்துருச்சான்னு அப்பப்போ பார்த்துக்கோங்க. இப்போ அவியலுக்கு தேங்காய், ஜீரகம், நாலு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச அது விழுத அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவியலுக்கு கொஞ்சமான தயிர் ஆட் பண்ணணும். ஸோ தயிர் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவியலுக்கு பொதுவாக தாளிக்க மாட்டேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே ஹீட் ஸ்லோ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அவியல் ரெடி. அடுத்து சாம்பாருக்கு நான் சாம்பாருக்கு இந்த டைம் ஃபைனலாக தான் தாளிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு காயெல்லாம் வதக்கிக்கணும். வெங்காயம், தக்காளி, கட் பண்ணி வச்ச காய், வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சாம்பார் நான் ஃபஸ்ட்டே தாளிச்சிடுவேன், இல்லைன்னா சாம்பார் எல்லாம் கூட்டி வச்சு ஃபைனலாகவும் தாளிச்சுப்பேன். ஸோ ஃபைனலாக தாளித்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கட் பண்ண காய் எல்லாமே போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்க்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய் ஓரளவு வதங்கினா போதும், ஏன்னா தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். சாம்பார் தூள் போட்டுக்கிட்டேன் ஒரு ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். மீன்வெயில் நான் ரசத்துக்கு ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தக்காளி ரசம் தான் வைக்கிறேன். தக்காளி ரெண்டு, ரசத்துக்கு தேவையான ஜாமான்லாம் வந்து ரெடி பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. புளி, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கேன். அரைச்சி வச்ச அந்த மிளகு சீரகம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். பொதுவாக நான் வதக்கிட்டு தான் ரசம் ஆட் செய்வேன். இந்த டைம் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனல் ஃபைனலாக தாளிச்சிட்டேன். ஸோ ரசம் ரெடி. சாம்பாருக்கு வெந்த காய் எல்லாமே நான் பருப்போடு ஆட் பண்ணிட்டேன். ரசம் நுரக்கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. சாம்பார் நல்லா கொதிக்கவும் கட் பண்ணி வச்ச மாங்காய் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா மாங்காய் புளிப்பாக தான் இருக்குது. ஸோ நல்லா கொதித்ததும் ஃபைனலாக கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து சாம்பாரில் கொட்டிடுங்க. சாம்பார் ரெடி. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை போட்டு மூடி வச்சுருங்க. சாம்பார் ரெடி. இப்போது நான் அப்பளம் வறுக்க போகிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அப்பளம் வறுத்துட்டேன். பாயாசத்துக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் வந்து அப்பளம் வறுத்துட்டேன். இப்போ பாயசத்துக்கு கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சமாக சேமியா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க அடுப்பை, கருகிடாமல். நல்லா வறுத்துட்டு காய்ச்சின பால் அதில் நல்லா ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சேமியா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. சுகர் போட்டுக்கோங்க தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். ஃபைனலாக முந்திரி பருப்பு தாளித்து போட்டாச்சு. ஸோ பாயசம் ரெடி. இப்போ ஃபைனலாக நான் கொஞ்சம் குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், பாயசம் ரெடி. நான் ஃபைனலாக சாதம் வேக வச்சேன். ஸோ சாதமும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதை வடிச்சிடலாம். இப்போது என்னென்னு பார்த்துடலாம். ரைஸு, சாம்பார், ரசம், பாயசம், கொஞ்சமாக தயிர், ரசம், அவியல், கோஸ் பொரியல், ஃபைனலாக அப்பளம். எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு பவுலில் அப்பளம் போட்டு அதில் பாயசம் ஆட் பண்ணி ரெண்டையும் ஊற வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.